பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் இன்னைக்கு காலையில கோவையில கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. பெண்கள் குறித்து, குறிப்பா பெண் காவலர்கள் குறித்து அவதூறா பேசினதா இவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிபதிகள் இப்ப விசாரிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு யூடியூப் சேனலோட இன்டர்வியூல இவர் பேசின விஷயம்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பரபரப்பான விஷயமா மாறி இருக்குது. அந்த இன்டர்வியூல பெண் காவலர்கள், குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் குறித்து அவதூறா பேசியிருக்கிறாரு. இப்போதான் இது ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னா இல்லை, இதற்கு முன்னாடியும் திரை பிரபலங்களாக இருக்கக்கூடிய முன்னணி நடிகைகள் பற்றியும் அரசியலில் பிரபலமாக இருக்கக்கூடிய பெண் ஆளுமைகள் பற்றியும் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அவங்க மேலே குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் முன் வச்சிருக்கிறாரு. இதற்கு அந்தந்த நடிகைகள் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் சரியான பதிலடியும் கொடுத்துருக்குறாங்க, எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இந்த விதத்துக்கு சமூக வலைதளங்கள்ல இவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில பெண் காவலர்கள் குறித்து அவதூறா பேசியிருந்திருக்கிறாரு. இந்த காணொலியை பார்த்த cyber crime உதவி ஆய்வாளர் சுகன்யா அவங்க கோவை மாநகரினுடைய சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த புகாரின் அடிப்படையில் தான் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது cyber crime போலீசார் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அப்படின்னு ஐந்து பிரிவுகளின் கீழே பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மேல இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு காலையில இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும் பொழுது ஏற்பட்ட ஒரு சின்ன விபத்து, அதற்கு பிறகு அவரை அதற்கு பிறகு கோவை அரசு மருத்துவமனையிலையும் இவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்து நீதிபதியினிடம் விசாரணைக்கு அழைத்துட்டு போகும்போது தான் அந்த வாகனத்தை பெண்கள், குறிப்பா திமுகவை சேர்ந்த மகளிர் அணியினர் அந்த வாகனத்தை முற்றுகையிட்டு செருப்பை கையில எடுத்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க வந்து ஜெயிலுக்குள்ளேயே தான் வைக்கணும், இவரை வந்து கண்டிப்பா வெளியே விடவே கூடாது, பெண்களை பற்றி தொடர்ந்து அவதூறான கருத்துக்களையும் ஆபாசமாகவும் இவர் ரொம்ப பேசிட்டே இருக்கிறாரு, இப்படிப்பட்டவர் வெளியவே இருக்கக்கூடாது, சமூக வலைதளங்களையும் இவர் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து அவதூறா பேசிட்டு இருக்கிறாரு, ஸோ இவரை கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கணும், இன்னொன்று சிறையிலிருந்து இவரை வெளியவே விடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி இதற்கு முன்னாடி பெண் ஆளுமைகள், பெண் நடிகைகளும் இவருக்கு எதிரான கருத்துக்களை இதற்கு முன்னாடி குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கவனிக்க வேண்டியது இருக்கு.
ஒரு பெண்ணியவாதியாக இருக்கிறேன். இந்த இன்றைக்கி சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு என்ன தொழிலுன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் இழிவுபடுத்துறது மட்டும்தான் அவருடைய தொழில். அதாவது முதல்ல வந்து காவலர் பெண் பெண் காவலர்களை பற்றி இழிவுபடுத்தி பேசினார். அப்போவே அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தா இருக்கிற இப்போ வந்து உள்ளே இருக்கிற கோர்ட்டுக்குள்ளே இருக்கிற நீதிபதி அவர் பெண் நீதிபதிகளை பற்றி தவறாக பேசுகிறாரு, பெண் ஊழியர்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு. ஒவ்வொரு டைம் அவர் பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காரு. அவர் வீட்டில் பெண்கள் இருக்காங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. அவரை வன்மையாக கண்டிக்கிறோம். இனிமேல் அவரை வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணால் அவரை வெளியவே விடக்கூடாது. இதை வந்து நாங்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டித்து அவரை இனி கோர்ட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணிங்க வெளியவே விடக்கூடாது. இனி எந்த பெண்களை பற்றி பேசுறதுக்கும் அவர் வந்து யோசிக்கணும். வெளியே விடாமல் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளேயே வைக்கணும். நல்லா கடும் த தண்டனை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாத்து முன்னாடி கேட்டுக்கொள்ளும். நன்றி. நாங்கள் அவரை விடக்கூடாது, அவரை வெளியவே விடக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தில் தான் உள்ளே வந்திருக்கோம். அரெஸ்ட் பண்ணுனா இன்னும் அவருக்கு வந்து சரியான தண்டனை கொடுத்து அவர் உள்ளேயே இருக்க வைக்கணும். அவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறார் சார். அவர் பெண்களை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு. அவர் வீட்டில் பெண்கள் இருக்கார், அவர் ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்தவர் தான். ஏன் இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வைஸாக பேசிகிட்டு இருக்கிறாரு? ஃபஸ்ட்டு காவலரை பற்றி பேசினாங்க, பெண் காவலர்களை பற்றி பேசினாங்க. அப்பையும் யாரும் அரெஸ்ட் பண்ணல, விட்டுட்டாங்க. திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா பெண் நீதிபதிகளை பற்றி பேசுகிறாங்க, அரசு ஊழியர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் தனிப்பட்ட பெண்களை மட்டுமே குறி வச்சு பேச காரணம் என்ன? என்ன மோட்டிவேஷனில் அதை பேசுகிறாரு? அதுக்கு நாங்கள் கண்டனமாக கண்டனம் தெரிவிக்கிறோம். அவரை அரெஸ்ட் பண்ணால் இனி வெளியே விடக்கூடாது, பெயில் கொடுக்கக்கூடாது, அவர் உள்ளேயே போட்டு அடைச்சி வைக்கணும். இதுதான் நாங்கள் சொல்கிறோம் சார். நன்றி.